Vijay sir வந்துட்டு அடுத்த படம் வந்து என் ப்ரொடக்ஷன்லேயே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி.
It it will happen. அது எதனால் நடக்கும், ஏன் நடக்கும்லாம் அவங்களுக்கு சொல்ல முடியாது. இப்போ கண்டிப்பாக நடக்கும்.
ஆனால் இப்போ லாஸ்ட்டாக வந்து ஆடியோ லான்ச் நடந்துச்சு, அதில் கூட ஒரு ஃபேர்வெல் மாதிரி தான் எல்லாமே சைனிங் ஆஃப், விஜயோட சைனிங் ஆஃப் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி எல்லாமே முடிஞ்ச மாதிரி தான் எல்லாமே பேசிட்டு இருந்தாங்க. One last time, one last time அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, இதான் லாஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவர் திருப்பி வந்ததுக்கப்புறம் அவர் சொல்லுவார், இல்லை என்னோட ரசிகர்கள்லாம் கேட்டாங்க, அதனால தான் நான் திரும்பி வந்தேன்னு சொல்லுவார்.
ஃபுல்லாகவே இப்போ பாலிடிக்ஸ் இறங்க போகிறேன், இனிமேல் நான் மூவியே பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் சார் வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ நீங்கள் தனியாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கும்போது எங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கு.
அவர் அப்படி ஒன்றும் அவர் சொல்லலையே. ஃபுல்லாக சினிமாவில் நடிக்கிறதும் திரும்பி வர்றதும் வராது, டிபெண்ட்ஸ் ஆன் my election ரிசல்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நான் ஜெயிக்க மாட்டார், அதனால தான் வருவார் அப்படின்ட்டு.
நீங்கள் Vijay சாரோட பெரிய ஃபேனா?
விஜயோட டைஹார்ட் ஃபேன்லாம் கிடையாது எனக்கு. ஆம், வேணாம், கேட்காதீங்க.
Behind Talkies வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா, நம்ம கான்வோல யார் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆக்ட்ரஸ் அண்ட் ப்ரொடியூசர் Cynthia அவர்கள். Hello ma'am, how you?
Hello, I'm good, thank you. How are you?
நானும் நல்லா இருக்கேன். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம். ஸோ நாங்கள் தொடர்ந்து பார்க்குற விஷயங்கள் வந்துட்டு Cynthia ma'am சுற்றி ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி வந்து சுற்றிட்டே இருக்கு, ஏதோ ஒரு கிரிட்டிசம் பேசிட்டே இருக்காங்க. நீங்கள் ஃபேஸ் பண்ண பெரிய கிரிட்டிசிசம் எது மேம்?
ஸோ தினசரி மூவியில் வந்து சின்ஸ் நான் வந்து ஒரு அஹ், ஒரு அப்போ தான் எல்லாத்துக்கும் தெரியும். என்னோட ஃபர்ஸ்ட் மூவியில் என்ன யாருக்கும் தெரியல.
ம்
ஏன்னா நானும் சின்ன ரோல் தான் பண்ணியிருந்தேன், அதனால யாருக்கும் தெரியல. அது ஆஹ், அது ரெஸ்பாண்டும் ஆகலை அந்த மூவி. அவங்களுக்கு தெரியும், என்னமோ ட்ரையல் அண்ட் எரர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மூவி தான் எனக்கு ஃபர்ஸ்ட் மூவி. ஸோ தினசரியில் தான் நான் I was like literally எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சது. ஸோ அது எஸ்பெஷலி ராஜா சார் மியூசிக் போட்டிருக்காரு. எனக்கு யாரா இந்த பொண்ணு, என்னது சின்ன ப்ரொடக்ஷனாக இருக்குது, சின்ன கம்பெனியாக இருக்குது, அவங்களாம் போட மாட்டாங்களே யூஸ்வலாக அந்த மாதிரி பெரியவங்களாம். ஸோ அது ஒன்று. அப்புறம் இந்த மாதிரி பெரிய ஹீரோலாம் அவங்க நடிச்சிருக்காங்க அவங்க கூட. அது வந்து அஹ், சிலவங்களுக்குனால பப்ளிக் வந்து they're not able to accept it, especially I'm not in இந்தியன்ல.
ம்
அப்போ அந்த மூவியில் நான் வந்து ஹேர் கலர்லாம் பிளாண்டாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு அக்செப்ட் பண்ண முடியலன்னு நிறைய ட்ரோல் வந்துச்சு. That's a criticism.
ம்
ஆனால் அந்த ட்ரோல் வந்து it's like I actually என்ன சொல்லுவாங்க, சம்டைம்ஸ் அந்த நெகட்டிவ் ஃபேம் தான் உங்களை மேலே கொண்டு வரணும், அதுதான் பண்ணிச்சு. அந்த ட்ரோல்னால I got like lots of businesses கிடச்சிது எனக்கு.
ஆமாம்.
ஓடிடி பிஸ்னஸ்ஸு, எனக்கு ஓவர்சீஸ் பிஸ்னஸ், ஓவர்சீஸில் நிறைய எனக்கு ரிலீஸ் பண்ணி கொடுத்தாங்க மியூசிக்கு, மியூ இதெல்லாம் படம்லாம். ஸோ அது நான் நிறைய இதில் மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன். இதுதான் என்ன, ஃபஸ்ட்டு வந்து யாராவது ஒருத்தவங்க புதுசாக ஒரு விஷயம் எது பண்ணாலும் சரி, அது வந்து பப்ளிக்கில் மட்டும் சொல்கிறேன், பப்ளிக் வந்து ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்
ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டாக பார்க்குறாங்களே, அவங்கள மாதிரியே ஈக்குவலாக நினைப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அவங்க வந்து அந்த அந்த ஆர்டிஸ்ட்டோ இல்லை அவங்க முன்னேற முன்னேற தான் அந்த ஈக்குவலாக பார்க்காம They will start seeing them like அவங்களும் ஒரு ஒரு இமேஜ், அந்த இமேஜோட பார்ப்பாங்க.
ம்.
ஸோ அந்த அந்த இமேஜ் தான் I got it in that that movie. So அப்படின்னு இப்போ வந்து அது மாதிரி எதுவுமே இல்லை. அது
ஓகே. அனலி ப்ரெஸ் மீட்ல வந்துட்டு ஒரு விஷயம் பெருசா பேசப்பட்டுச்சு. என்னன்னா Vijay சார் பத்தி நீங்க சில விஷயங்கள் சொல்லியிருப்பீங்க. Vijay சார் வந்துட்டு அடுத்த படம் வந்து என் ப்ரொடக்ஷன்லேயே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. அது எப்படி மேம் சொன்னீங்க?
அது எப்படின்னு நான் சொல்ல முடியாது, ஆனால் பண்ணுவார் கண்டிப்பாக. அதெல்லாம் இப்போ அதெல்லாம் சொல்ல முடியாது. It's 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 இது எல்லாத்தையுமே எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்புறம் லைஃபே இல்லைங்க.
அது ஓகே.
அப்புறம் தெரிஞ்சப்போ ஓ அதுக்கு தான் நீங்கள் அப்படி சொன்னீங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும். அதே மாதிரி it it will happen.
ஓகே.
But அது எதனால் நடக்கும், ஏன் நடக்கும்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது.
okay.
இப்போ கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பா நடக்கும்னு சொல்றீங்களா? அது ஏ- அது ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறீங்களா மேம்? அதுக்கு எங்களுக்கு ஒரு ஐடியாவே இல்லையே நீங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு ஃபுல்லாவே இப்போ பாலிடிக்ஸ் இறங்க போறேன், இனிமே நான் மூவியே பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் சார் வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ நீங்க தனியா ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கும்போது எங்களுக்கு கன்ஃபியூஸா இருக்கு.
அவர் அப்படி ஒன்றும் அவர் சொல்லலையே ஃபுல்லாக. இப்போ கூட லாஸ்ட் டைமில் வந்து ஒரு அந்த ஷூட் முடியிறப்போ ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட அவர் சொல்லியிருக்காரு, நான் அந்த ஆர்டிஸ்ட் நேம் எனக்கு சொல்ல வேணாம், அவர் சொல்லியிருக்காங்க, உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் அந்த மூவியில் ஆக்ட் பண்ணவங்ககிட்ட நான் நான் ஒரு சினிமாவில் நடிக்கிறதும் திரும்பி வர்றதும் வராதும் it depends on my my election ரிசல்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே. ஓகே. ம்.
ஸோ அதை சொல்லியிருக்காரு அவர். அப்படியே அவரே சொல்லியிருக்காரு, வரமாட்டேன் வரமாட்டேன்னு வரமாட்டாருன்னு சொல்கிறது யாருன்னா பப்ளிக் பப்ளிக் தான் சொல்கிறாங்க.
ஓகே.
He he is not saying that. அது சொல்லுவார் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் is involve into politics. பாலிடிக்ஸில் ஏதாவது பண்ணணும், அச்சீவ் பண்ணணும். எல்லாருமே இப்போ நான் வந்து சினிமாவே தெரியாது த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி சினிமாவில் வந்து அச்சீவ் ட்ரை பண்ணலாம். ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ணாதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணலாம் தான் வருவோம். அதுக்கப்புறம் தான் வந்து ஓகே பிடிச்சதுன்னா கண்டினியூ பண்ணுவோம், பிடிக்கலைன்னா விட்டுருவோம்.
ம்.
ஸோ அது மாதிரி அவர் ஹீஸ் ட்ரைங், ட்ரை பண்ணட்டுமே, ட்ரை பண்ணட்டும். அது வந்து அது ட்ரை பண்ணுறது தப்பே இல்லை. அது ட்ரை பண்ணுறாரு, அது வந்து எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் டிசைட் பண்ணுவார்ல.
ம்.
நான் சொல்கிறேன், எனக்கு வந்து நிறையா இது நான் வந்து அப்படி வருவார் எனக்கு தெரியும், அதனால நான் சொல்கிறேன் நான் வெளில வருவாருன்னு நான் சொல்லியிருக்கேன். அது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக.
ம். கண்டிப்பா நடக்கும். கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்களா?
Confident, one hundred percent confident.
okay. ஆனா இப்போ லாஸ்டா வந்து ஆடியோ லான்ச் நடந்துச்சு. அதுல கூட ஒரு ஃபேர்வெல் மாதிரி தான் எல்லாமே சைனிங் ஆஃப், Vijayயோட சைனிங் ஆஃப் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி எல்லாமே முடிஞ்ச மாதிரி தான் எல்லாமே பேசிட்டு இருந்தாங்க. One last time, one last time அப்படின்னு சொல்லிட்டு.
எதுவுமே லைஃப்பில் ஒன் லாஸ்ட் டைம் இல்லை. ஒரு I will tell you one thing, ஒரு human psychology, I mean literally everyone's இது, until our last breath nothing is last. ஒரு மனுஷன் கடைசி வரைக்கும் நைன்டி இயர்ஸ் வரைக்கும் வாழ்றான்னு வச்சுக்கோங்க, நைன்டி இயர்ஸ் நைன்டி இயர்ஸ் வரைக்கும் அவன் படிக்கலாம். அதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் he can learn something, he or she can learn.
ம்.
எதுவுமே எதுவுமே லைஃப்பில் யாருக்குமே லாஸ்ட் கிடையாது. லாஸ்ட்டு ஓகே இதுதான் லாஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவர் திருப்பி வந்ததுக்கப்புறம் அவர் சொல்லுவார், இல்லை என்னோட ரசிகர்கள்லாம் கேட்டாங்க அதனால தான் நான் திரும்பி வந்தேன்னு சொல்லுவார். அதுவும் நடக்கும், எது வேணால் நடக்கலாம்ல.
ஓகே.
லைஃப் is not இப்படியே தான் ஒருத்தவங்க போவாங்கன்னு கிடையாது. லைஃபோட பேத் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போவாங்க. எதுவுமே லாஸ்ட். அவங்க எல்லாரும் ஃபேர்வெல் பண்ணுறாங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து அவங்களுக்கு ஆடியோ லான்ச் இந்த மாதிரி வைக்கணும்னு ஆசை அவங்க. Because he அவர் இதுதான் லாஸ்ட்டுன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கனால அதை யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு பெருசாக பண்ணிட்டாங்க. அது பப் அது பப்ளிசிட்டி தானே. இப்போ நான் வந்து நானாக வந்து Vijay அப்படி வருவாரா இல்லையா நான் சொல்லலை, அவர் வருவாரா அப்படின்னு சொல்ல, மீடியாவை நான் என்னோட படத்தை சொல்லிட்டு இருக்கப்போ அவங்க யார்கிட்ட நான் அவங்களா தான் வாய் என்னை கேட்டாங்க.
ம்.
ஸோ உங்களுக்கு யார்கிட்ட நடிக்கணும்னா நான் வந்து என்னோட எப்பவுமே அவர் அவர் கூட தான் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா அது வந்து ப்ரொடக்ஷனில் பண்ணணும், அவர் என் ப்ரொடக்ஷனில் பண்ணணும்னு சொன்னேன். சரி அப்போது அவர் தான் போயிட்டாரு அப்படின்னு, இல்லை கண்டிப்பாக வருவாருன்னு அப்படி தான் அது ஆரம்பிச்சது. நான் வந்து எடுத்தோடனே நான் அவர் அவர் மூலிமா நான் பப்ளிசிட்டி ஆகி நல்லா நிறைய நினைக்கிறாங்க, because my movie is releasing, so நான் பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காக அவர் பேஜ் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஓகே.
அது கிடையாது. மீடியா தான் என்கிட்ட கொஷின் கேட்டாங்க, உங்களுக்கு யார் கூட ஆக்ட் பண்ணணும். நான் முன்னாடி ஃபஸ்ட்டு படத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், வர்ணாசிரமத்தோட மீட்லேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், அவர்கிட்ட தான் பண்ணுவேன், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்னு.
ம்.
அது ஏன் தெரியும், எப்படி தெரியும், நான் யார்கிட்ட சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டேன். அது தெரியும் எனக்கு, அது it will happen. அது வந்து திருப்பி கேட்டாங்க, நான் சொன்னேன்.
ம்.
திருப்பி கேட்டாங்க, நான் சொன்னேன். அது வந்து இவங்க வந்து மீடியா வந்து நான் வந்து அவர் ஜெயிக்க மாட்டாருன்னு சொன்னேன்னு போட்டு வச்சிருக்காங்க, சொல்கிறாங்க மீடியாவில் சம் பீப்புள், நான் அவர் ஜெயிக்க மாட்டார் அதனால தான் வருவார் அப்படின்ட்டு. அது என்னோட இஷ்டம் இல்லை, அவர் ஜெயிச்சாலும் ஜெயிக்கலன்னா எனக்கு I don't care.
ஆனா Vijay சார் வந்து அப்படிதானே சொல்லிருக்காங்க, பாலிடிக்ஸ்ல ஒரு நல்ல இது கிடைக்கலன்னா நான் திருப்பி மூவி வருவேன் அப்படின்ற மாதிரி.
அது வந்து நான் எப்படி சொல்லலாம், நான் வந்து ஒருத்தங்க ஒரு ஒருத்தவங்க ஒரு ட்ரை பண்ணுறாங்க, இப்போ வந்து ஒருத்தங்க ஒரு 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 ஜாபுக்கு ஜா ஜாப் ட்ரை பண்ணுறாங்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன சொல்லுவீங்க அவங்களுக்கு? குட் லக் சொல்லுவீங்க, உன் ஜாப் கிடைக்கட்டும், உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும், ஆல் the best சொல்லுவீங்க.
All the best.
அப்படி இல்லாமல் இல்லை நீ போனேன்னா பாரு உனக்கு ஜாபே கிடைக்காது, நீ போகிற இடத்துல உனக்கு ஆக்சிடென்ட் இப்படியா சொல்லுவாங்க? அப்படி இல்லைங்களே. அதனால நம்ம சொல்லக்கூடாது. He is trying his level best, இதை பண்ண பண்ணுறாரு. இப்போ ஏதோ அவருக்கு ஒரு சரியான கரூரில் ஆச்சுல்ல, அதெல்லாம் தாண்டி கூட he is trying. So அது ஒரு நல்ல விஷயம்.
ம்.
ஒரு ஹியூமன் பீயிங் ஏதாச்சும் புதுசாக அவங்க ட்ரை பண்ணுறாங்கன்னா அவங்கள ஃப்ரீயாக விடணும், சும்மா அவங்களை பிடிச்சி இது பண்ணக்கூடாது. நான் ஏன் சொல்கிறேன்னா அவர் வருவாருன்னு சொல்கிறேன். அது வருவாருன்னா அவர் அதுக்காக வந்து அவர் அதை விட்டுருவார், அந்த சினிமா அந்த மாதிரி இது சினிமாவே இனிமேல் இது அதாவது இதில் எலெக்ஷனில் போயிடுவார், அந்த இது he he won't be winning, அதனால தான் வருவார்.
ம்.
நான் அப்படி சொல்லவே இல்லையே. நான் சொல்கிறது வந்து I know he'll come, but எப்படி வருவார் ஏன் வேணால் நான் சொல்ல மாட்டேன், but he'll come.
ம். Okay. So press மீட்ல இன்னொரு விஷயமே சொல்லியிருந்தீங்க, எனக்கு ஹாரோஸ்கோபி தெரியும் அப்படின்ற மாதிரி. ஆஸ்ட்ராலஜி அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் நீங்க பண்ணியிருக்கீங்களா மேம் இதுக்கு முன்னாடி?
ஆமாம்,
ஓகே, ஆமா. ஸோ அது மூலமா தான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்றீங்களா?
எஸ். அது அது ஒரு சின்ன பாட்டு, ஆனால் பெரிய பாட்டு வேற ஒன்று, அது வந்து சொல்ல முடியாது மீடியாவில், சொல்லவே முடியாது.
ஓகே. ஓகே, சொல்ல மாட்டேன். ஓகே.
வெளியில் வரப்போ வரும்.
ம்.
When he when he acts in my production அப்போ தெரியும், அதுக்கு முன்னாடி சொல்ல முடியாது.
ஓகே. என்ன மாதிரியான மூவி அந்த மாதிரி எங்களுக்கு ஏதாவது?
Action movie, action movie எனக்கும் அவருக்கும் இருக்கிற மாதிரி ஆக்ஷன் மூவி.
Action movie.
ஒரு ஹாலிவுட் மூவிஸ் சில இருக்குது, ஒரு ஹீரோ ஹீரோயினுக்கு அந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி மூவி தான் நான் எடுப்பேன்.
ஓகே.
சான்ஸ்.
நீங்க Vijay சாரோட பெரிய ஃபேனா மேம்?
நான் யாரோட ஃபேன் இல்லைங்க, நான் என்னோட ஃபேன்.
ஓகே.
சீரியஸாக ஐ நான் ஒன்று சொல்கிறேன் கிளியராக.
நான் வந்து I'm a very odd person. Odd ஆடுன்னு சொல்லுவாங்களே, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான weird person to be cinema, not in Indian cinema.
ம்.
சினிமாலே இருக்கிறதுக்கு நான் இது இல்லாத ஆள். ஏன்னா எனக்கு வந்து நான் தேட்டரில் போயிட்டு சினிமா பார்க்கறதுக்கு எனக்கு பிடிக்காது. ஏன்னா தலைவலிக்கும் எனக்கு.
ம்.
I have a chronic migraine. அந்த இது இருக்குல்ல, லைட்ஸு, இந்த சவுண்டெல்லாம் இருக்குல்ல, அது வந்துச்சுன்னா I get a migraine. அது தலைவலின்னு சொல்லுவாங்களா, அது வரும். ஸோ அதனால நான் வந்து I will avoid to go to movies. நான் பார்க்க மாட்டேன். அது இதுலேயும் வந்து அதிகமாக பார்க்க மாட்டேன். Because I'm already I'm actually நான் நான் வந்து என்னோட ப்ரொஃபஷனால என்னால் பார்க்க முடியாது நிறையா. அதேலே இருப்பேன். நான் I'm night director also. அதில் ஒர்க் பண்ணிட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன் அது.
ம்.
So I'm not very interested. சிங்கிங்னால வந்தேன், இப்போ இப்படி போயிருக்கேன். ஸோ அப்போ வந்து நீங்கள் நான் அதனால தான் நான் யாரோட ஃபேனும் இல்லை.
ம்.
எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு மூவியில் ஓ இவங்களோட ஃபேன் அவங்களோட ஃபேன் அப்படின்னா, சிங்கர்ஸ்க்கு நான் ஃபேனு. நிறையா நிறையா சிங்கர்ஸ் எனக்கு, மேல் சிங்கர்ஸு, ஃபீமேல் சிங்கர்ஸ்லாம் எனக்கு பாப் சிங்கர்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து எனக்கு because நான் சிங்கர்னால எனக்கு அது பிடிக்கும்.
ஓகே, ஓகே. ம்.
பட் சினிமாவில் ஆக்டிங்கில் வந்து யாருக்குமே இது இல்லை. ஒருத்தர் மட்டும் எனக்கு பிடிக்கும், ஹாலிவுட்டில் jack Jackie Chan.
Okay.
Jackie Chan because is like action. நானும் எனக்கு ஆக்ஷன்லாம் பிடிக்கும்னால அவர் பிடிக்கும். டை ஹார்ட் ஃபேன்லாம் கிடையாது. ஸோ நான் வந்து விஜயோட டை ஹார்ட் ஃபேன்லாம் கிடையாது எனக்கு.
ஓகே.
ஆம், வேணாம் கேட்காதீங்க. ஒன்று
சொல்ல வந்துட்டீங்க மேம்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் என்ன மாதிரியா மேம் இருக்கும்? இதுக்கப்புறம் யாரு கூட பண்ணலான்ற ஐடியாஸ்லாம் வச்சிருக்கீங்க?
ஆர்டிஸ்ட் வந்து நான் சூஸ் பண்ணல. மியூசிக் வந்து ஜிவி பிரகாஷ் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே.
ஸோ நெக்ஸ்ட்டுக்கு அது ஆர்டிஸ்ட்டை பேஸ்
நெக்ஸ்ட் வந்து Vijay சாரோட படத்துக்கு நீங்க சொல்ல வரீங்களா மேம்?
இல்லை இல்லை, Vijay சார் அப்போ எப்போ பண்ணுவாருன்னு தெரியல.
Okay.
அவர் நவம்பரில் வருவாருன்னு சொன்னேன்.
Okay.
ஆனால் எனக்கு எப்போ கால் ஷீட் கொடுப்பாருன்னு எனக்கு தெரியாதுல்ல.
Okay. ஓகே. ஆனா கண்டிப்பா உங்களுக்கு பண்ணுவாங்க சார்.
ஸோ கண்டிப்பாக நடக்கும்.
ஆனா சார் அஃபிஷியலாவே சொல்லிட்டாங்கல்ல மேம், நான் இனிமே பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த.
அதுக்கு தான் நான் சொன்னேன், எதுவுமே லைஃப்பில் இது இல்லைங்க. It's not a film. ஒரு இப்போ நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அம்மா கிட்ட வந்து நான் இன்னைக்கு வீட்டில் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு வருவீங்க.
ஓகே.
நான் அப்புறம் வந்து திருப்பி வந்து இல்லை அப்போ ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் நீங்கள் போய் என்ன வீட்டில் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாலும் ஒன்றுமே பண்ணலன்னு. இல்லை, நான் போன இடத்துல பிளான் சேஞ்ச் ஆயிடுச்சு, அவங்க வந்து எனக்கு ஒன்றும் ஆஃபர் பண்ணல, அதனால நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொன்னேன். அதான் இல்லை, எப்போ வேணால் எது வேணால் சேஞ்ச் பண்ணல, லாஸ்ட் மினிட் வரைக்கும் எது வேணால் சேஞ்ச் பண்ணல. அதான் நான் சொன்னேன், until a person dies anything will happen.
Okay.
ஒரு ஆள் இருக்கிற வரைக்கும் இதுதான் இப்படி தான் கிடையாது. த த ஃபேட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் நம்மளை அப்படியே இப்படி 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 போகணும். அதுக்கப்புறம் நம்ம கர்மா சொல்லுவாங்களே, நம்ம பின்னாடி என்ன நல்லது செஞ்சுருக்கோம், என்னது பேட் செஞ்சுருக்கோம், அதெல்லாம் சேர்த்து வச்சு தான் லைஃப்.
விமன் சென்ட்ரிக் இந்த ஸ்டண்ட்லாம் இன்க்ளூட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து புதுசாக பார்த்தோம். ஒரு சிங்கிள் மதராக இருந்திருக்கீங்க.
ம்
ஸோ அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப புதுசாக பார்த்தோம். ஸோ இதை நரேட் பண்ணும்போது உங்களோட கேரக்டர் தனியாக வந்து சார் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு நரேட் பண்ணும்போது?
இல்லை, நான் வந்து I'm very specific on accepting the scripts. Like உங்களுக்கே தெரியும், ஒரு ப்ரொடியூசர்னா எவ்வளோ டிரெக்டர்ஸ் வந்து அப்ரோச் பண்ணி ஸ்கிரிப்ட் சொல்லுவாங்கன்னா, அதில் வந்து um, Women centric, <clears throat> heroine centric தான் நான் அக்செப்ட் பண்ணுறேன், because I'm producing it and then I want to என்ன என்னோட எல்லா ப்ரொடக்ஷன்லேயும் வந்து I want to send some message.
ம். ம்.
இந்த மூவி வந்து சும்மா பார்த்தா மாஃபியா அடிதடி அப்படிலாம் இருக்குது, but that's not it.
ஓகே.
There is a message in that, very good message.
ம்.
அப்புறம் there is a very beautiful story in that.
ம்.
யூஸ்வலாக யூஸ்வலாக வந்து இந்த மாஃபியா ஸ்டோரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி இருக்காது. ஒரு நிறைய பேர்த்த இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி அப்படி தானே வருது மூவி.
ஆமா.
எல்லாரும் ஃபைட் பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்க, கதையே இல்லாமல் முடிச்சிடுவாங்க. எதுக்கு போனோம் எதுக்கு வந்தோம்னு தெரியாது. பட் திஸ் இஸ்ல வந்து ஒரு ஸ்டார் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒரு ஆடியன்ஸ்ல அது ஒரு தியேட்டருக்குள்ளே போய் உட்காந்து சீட்டில் உட்காந்துலேருந்து முடியிற வரைக்கும் பார்த்தா தான் முடிச்சே ஆகணும். இருந்து பார்த்தா தான் அது கதை முடியும். அந்த மாதிரி இருக்குது. சும்மா ஃபைட்டு அதெல்லாம் கிடையாது. There is a beautiful story inside it. அதை ரிவீல் பண்ணுறது கடைசியில் தான் பண்ணுறோம். அதனால தான் நான் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி ஷோஸ் அதெல்லாம் கூட பண்ணல. ஏன்னா என்னோட கதை வந்து என்னோட ஸ்டோரி வந்து வெளியில் போயிடும், அது தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அப்படியே பற்றி பற்றி வச்சு காமிக்கணும்.
ம். ஓகே.
அதனால தான் நான் I didn't do any shows. Shows பண்ணாமல் நான் ரிலீஸ் பண்ணுறேன்.
okay. ட்ரைலர் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. மேக்கிங் வைஸ் ரொம்ப பக்காவாக பண்ணியிருந்தீங்க. ஸோ நிறைய கண்டெய்னர்ஸ் நடுவில் வந்துட்டு இந்த மாதிரி விஷயம் ஃபுல்லாமே நைட் ஷூட் தான். ஸோ என்ன மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருந்துச்சு ma'am?
Oh, night shoot is my first time, because last two மூவிஸில் night shoot கிடையாது. சும்மா ஒன் டூ டேஸ் உங்களுக்கு இருக்கும் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா.
ம்.
இது என்டையர் ஷூட்ஸ் எல்லாமே இந்த full call sheets almost forty five days போகணும். Literally all of them are <clears throat> night shoot. ஒன்று ரெண்டு தான் டே இருந்துச்சு. ஆனால் because அது வந்து கதைக்கு தேவை.
ம் ம்.
பட் that's night shoot வந்து it's very difficult. ஏன்னா நாங்கள் வந்து த்ரீ ஓ கிளாக்கே வந்து I have to start, because it's எங்களுக்கு வந்து நாங்கள் ரொம்ப டிஸ்டன்ஸில் க கண்டெய்னர் போர்ட் இருக்குல்ல, அந்த ஷிப் போர்ட்டு அந்த அந்த ஏரியாவில் தான் எடுத்தோம்.
ஓகே. ஆமாம்.
So it's far away from for everyone. So எல்லோரும் வந்து அங்கே அசம்பிள் ஆகிறதுக்கு த்ரீ ஓ கிளாக் அங்கே கிளம்புனா அசம்பிள் ஆகிறதுக்கு six o'clock they will reach. And then once sunset ஆரம்பிச்சிச்சுன்னா will start shooting. Next day six mo six morning வரைக்கும் போவோம்.
ம்.
திருப்பி எனக்கு வந்து வர்றதுக்கு சிக்ஸ் மார்னிங் போனால் திருப்பி இங்கே வரதுக்கு எயிட்டு, அவங்கவுங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு திருப்பி த்ரீ ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுவோம். So everybody got sick. It's not easy job going for a night shoot. <clears throat> Throughout the movie. It's not a difficult, it's it's very um, very very difficult job. It's not easy. அதுதான் நான் அது இதில் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப கஷ்டம் அது.
ஓகே.
ஏன்னா ஒரு <clears throat> இந்த ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு நாள் வந்து ஒரு ஐ மீன் ஒரு I would say biggest thing was happen to me was like ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு தடவை ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
மார்னிங் நைன் ஓ கிளாக் போனேன் அன்னைக்கு மட்டும். பட் ஸ்டில் அது வந்து நைட் ஷூட் மாதிரி தான் காமிச்சிருக்கோம் நாங்கள். நான் உள்ள செட்டுக்குள்ளே இருந்தனால நைட் ஷூட்டில் நான் மார்னிங் நைன் ஓ கிளாக் போனேன். My nine O கிளாக்லேருந்து ஈவினிங் நைன் வரைக்கும் எனக்கு fight. It's literally fight, stunt. Stunt முடிச்சதுக்கப்புறம் டாக்கி போர்ஷன் டைலாக்ஸ் எப்படின்னா அடுத்த நாள் சிக்ஸ் சிக்ஸ் செவன் வரைக்கும். அப்போனா almost I literally work twenty four hours.
ம்.
எனக்கு நடுவில் அப்படியெல்லாம் போவேன், but still oh my god we have to finish it. நான் ப்ரொடியூசர் நிறுத்தணும்னா எனக்கு எஃபெக்ட் ஆகுது, லூஸ் ஆகுது நான் தான்.
ஓகே. ம்.
So I would yeah
so அனலின்றது வந்துட்டு ஆல்ரெடி மலையாளம்ல ஒரு ஃபிலிம் வந்திருக்கு. ஸோ தமிழ்லையுமே அயலி.
ஃபிலிம் கிடையாது, அது வந்து வெப் சீரிஸ் போயிட்டுருக்கு.
ஆ ஓகே.
ம்
ஸோ அதுவும் வந்திருக்கு. ஸோ தமிழ்லையுமே அயலின்னு ஒரு வெப் சீரிஸ் இருக்கு. இந்த நேம்ஸ்லாம் வந்து குழப்பமே, இந்த பேர் நம்ம எதுக்கு வச்சோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை, இது வந்து நாங்கள் ஃபயர்னு வைக்கலான் இருந்தோம். லாஸ்ட் இயர் தான் முடிவு பண்ணோம். ஆனால் ஃபயர்னு ஆல்ரெடி லாஸ்ட் மூவி ஒன்று ரிலீஸ் ஆச்சு.
ஓகே. ஆ ஆமா.
அதனால நாங்கள் we have to drop. So ஃபயரோட தமிழ் form என்னென்னா அனல் சொல்லுவாங்கள்ல அது.
ம் ம்.
ஸோ இது ஃபீமேல் சென்ட்ரிக் மூவினால அனலின்னு வச்சோம். அது வந்து வெறும் அனலி கிடையாது, அனலி அத்தியாயம் one, Part one.
Okay okay.
Part ஒன்னுக்கு பதில் தமிழ் அத்தியாயம் ஒன்று.
Oh
ஸோ அத்தியாயம் நெக்ஸ்ட்டு இருக்குது. அதுதான்.
okay okay ma'am. So நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
ம்
Behind Talkies சார்பாக வந்து அனலி மூவி வந்துட்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.
thank you.